அன்பான கடகராசி நேயர்களே, ராசி மண்டலத்தில் சந்திரன் அதிபதியாக இருக்கிறதுனால அன்போடவும் தாய்மை உள்ளத்தோடவும் கருணை மிக்க இதயம் கொண்டவங்களாகவும் நீங்கள் இருப்பீங்க. மென்மையாக பேசக்கூடியவங்களாக இருப்பீங்க. நீர் ராசி அப்படிங்கிறதுனால உணர்ச்சி பூர்வமாக செயல்படுவீங்க. சக மனிதர்கள் கஷ்டத்தில் இருக்கும்போது ஓடி போய் முதல்ல உதவி செய்கிறது கடகராசிக்காரங்களாக தான் இருக்கும். எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சுமூகமாக முடிச்சு வைக்கக்கூடிய திறமை கடகராசிக்காரங்களுக்கு இருக்குது. நண்பர்களுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சு, சண்டை இருக்குது அப்படின்னா இவங்க ஒரு பக்கமாக பேசாமல் யார் பக்கம் நியாயம் இருக்கோ அவங்க பக்கம்தான் இவங்க பேசுவாங்க. இவங்களே தப்பு செஞ்சால் கூட அதை ஒத்துக்கவும் செய்வாங்க. தேவைப்பட்டால் மன்னிப்பும் கேட்பாங்க. நீதிக்கும் நேர்மைக்கும் ரொம்பவே கட்டுப்பட்டு நடப்பாங்க. மனதளவில் ரொம்பவே உறுதியானவங்க. சில நேரங்களில் சுயநலமாக செயல்படுவாங்க. ஆனாலும் மற்றவங்களை கெடுக்கணும் அப்படின்னு ஒரு நாளும் நினைக்க மாட்டாங்க. இவங்களுக்குள்ள கற்பனை திறன்கள் அதிகமாக இருக்கும். தன்னுடைய திறமைகளை வளர்த்துக்கிறதுல கற்றுக்கக்கூடிய ஆர்வம் நிறையவே இருக்கும். தன்னுடைய வாழ்க்கைக்கு எது பாதுகாப்பு அப்படின்னு நினைக்கிறாங்களோ அதுக்காக முழு மனசோடு போராடுவாங்க. கடகராசிக்காரங்க ஒருத்தரை காதலிக்கிறாங்க அப்படின்னா தன்னுடைய வாழ்க்கை துணையை என்றைக்குமே பிரிய மாட்டாங்க. அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை மட்டுமே அதிகமாக செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்களுக்காக எந்த தியாகத்தையும் செய்வதற்கு துணிஞ்சு இருப்பாங்க. இவங்க நேசிக்கிற அளவுக்கு இவங்களுடைய துணை இவங்களை நேசிக்க மாட்டாங்க. தன்னுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் நேர்மையாக தான் வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க. தான் கிட்ட பழகிறவங்க கிட்ட பாரபட்சம் பார்க்க மாட்டாங்க. தகுதி அந்தஸ்து பார்க்க மாட்டாங்க. நல்லது எது கெட்டது எது அப்படின்னு பிரித்து பார்க்க தெரியாது. எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி பழகுவாங்க, ஒரே மாதிரி பேசுவாங்க. எப்பவும் சுதந்திரமாக செயல்படணும் அப்படின்னு நினைப்பாங்க. வெளியே பார்க்கறதுக்கு இவங்க கடினமானவங்களா இருந்தாலும் உள்ளுக்குள்ள ரொம்பவே மென்மையானவங்க. புதுசாக ஒரு இடத்துக்கு போகிறாங்கன்னா எல்லார்கிட்டையும் எளிமையாக பழகி சீக்கிரமே நண்பர்களை பிடிச்சுக்குவாங்க. இவங்க கிட்ட நல்ல குணங்கள் இருக்கிறதுனால இவங்களை பிடிக்காதுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க. ஜோதிட உலகத்தில் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகங்களில் சனி முக்கியமான ஒன்று. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு செல்வாக்கு மிக்கவர். அப்படிப்பட்ட சனி பகவான் கடந்த சில மாதங்களாக வக்ரகதியில் இருந்துட்டு வராரு. விரைவில் சனி வக்ர நிவர்த்தி அடையிறதுனால 12 ராசிகள்லையும் பார்த்தீங்கன்னா பல்வேறு தாக்கத்தை எல்லாம் ஏற்படுத்த போகுது. நவம்பர் 28ஆம் தேதி மீன ராசியில சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையிறாரு. இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சனி பகவான் குருவின் நட்சத்திரமான பூரட்டாதியில் பயணிக்க போறாரு. குறிப்பா சொல்லணும்னா சனி பகவான் தொழிலுக்கு காரணமாக இருக்கக்கூடியவர். வக்ரகதியில இருந்ததுனால கடந்த 4.5 மாசங்களா தொழிலில் ஏராளமான பிரச்சனைகள் இருந்திருக்கும். வேலை மற்றும் தொழிலில் பிரச்சனைகள் இருந்தவங்களுக்கு சனி நிவர்த்தி அடையிறதுனால ஓரளவுக்கு நிம்மதி அளிக்கக்கூடிய காலமாக இருக்க போகுது.
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி வக்கரமாக இருந்ததுனால வேலையில் உங்களுக்கு ஒரு மன அழுத்தத்தை கொடுத்திருக்கும். வேலை சார்ந்த விஷயங்களில் பல பிரச்சனைகளை எல்லாம் அனுபவிச்சுட்டு வந்திருப்பீங்க. உங்கள் பேச்சை மற்றவங்க கேட்காம இருந்தது, மேலதிகாரிகளுடைய அழுத்தம், செய்யக்கூடிய வேலையில் திருப்தி இல்லாதது, மனக்கவலை, இது எல்லாமே உங்களை ஆட்டி படைச்சிட்டு இருந்தது. சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடையிறதால வேலையில இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே பரிபூர்ணமாக நீங்க போகுது. வேலை கிடைக்காதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். இதுவரைக்கும் நிம்மதி இல்லாம, சரியான தூக்கம் இல்லாம ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. இதற்கு பிறகு உங்களுக்கு நல்ல தூக்கம் கிடைக்கும். நல்ல வேலை கிடைக்காதவங்களுக்கும் குறைவான சம்பளத்தில் இருந்தவர்களுக்கும் நல்ல வேலையும் வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. சுபகாரியங்களுக்கு இருந்து வந்த தடைகள் எல்லாமே நீங்க போகுது. நவம்பர் 28ஆம் தேதிக்கு பிறகு நல்ல வரன்கள் அமையும். திருமணம் சார்ந்த சுபகாரியங்கள் எல்லாம் நடக்கும். உங்களுக்கு அல்லது உங்கள் குடும்பத்தினருக்கு சுபகாரியங்கள் நடக்கும் பொழுது நீண்ட நாட்கள் பிரிந்திருந்த உறவுகள் எல்லாம் சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்கள் மீது சுமத்தப்பட்ட பழிகள் நீங்கும். மனசுல தன்னம்பிக்கை பிறக்கும். இதுவரைக்கும் உங்களை குறை சொல்லிட்டு இருந்தவங்க தன்னுடைய செயலுக்காக வருத்தம் தெரிவித்து மன்னிப்பும் கேட்க போறாங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்க போகுது. நிறைய பேருக்கு கால் வலி, மூட்டு வலி, தலைவலி மற்றும் ஜீரணம் சார்ந்த தொந்தரவுகள் எல்லாம் இருந்திருக்கும். எத்தனையோ மருந்துகள், சிகிச்சைகள் எல்லாம் எடுத்தும் அது சரியாகாம இருந்திருக்கும். இதற்கு அப்புறம் அதுவெல்லாம் உங்களுக்கு நார்மலாக மாறப்போகுதுங்க. புதுசாக வீடு கட்டணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு செலவுகள் அதிகமாகுது. நம்ம பழசா ஏதாவது ஒரு வீட்டை வாங்கிக்கலாம், இல்லைன்னா யாராவது கட்டி வச்ச வீட்டை வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் ஏற்படும். அதே போலவே புதுசாக கார் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்க செகண்ட்ஸ் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் எல்லாம் உங்க மனசுக்குள்ள வரலாம். கடனுக்குள் சிக்கி கொண்டிருந்தவர்களுக்கு கடனை திருப்பி கட்டுவதற்கான தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய காலமாக இது இருக்க போகுது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள நல்ல அந்யோன்யம் இருக்க போகுது. இது வரைக்கும் இருந்த மனக்கசப்புகள் எல்லாம் நீங்கி ஒற்றுமையாக இருக்க போறாங்க. குழந்தை பாக்கியத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். தன பாக்கியம், வேலை பாக்கியம் கிடைக்கும். இந்த 2025வது வருடம் உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் நடக்கும், நினைச்சதெல்லாம் நிறைவேறும் அப்படின்னு முழுசா நம்பிட்டு இருந்தீங்க. சில நெருங்கின உறவுகள் தன்னுடைய ஆரோக்கியத்தை கவனிக்காம கவனக்குறைவா இருந்ததால அவங்களையெல்லாம் இழந்து தவிச்சிட்டு இருப்பீங்க. இன்னும் சில குடும்பங்கள்ல பார்த்தீங்கன்னா தவறான புரிதல், சுய ஒழுக்கம் இல்லாத காரணத்தால குடும்பத்தை பிரிஞ்சு வாழக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இன்னும் சிலர் இவ்வளவு விஷயத்தை எல்லாம் வெளியே சொன்னா குடும்பத்துக்கு அவமானம் வந்துரும் அப்படிங்கிறதால வெளியே சொல்ல முடியாம எல்லாத்தையும் மனசுக்குள்ள சகிச்சுக்கிட்டு கண்ணீரோட வாழ்ந்துட்டு வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். உங்களுக்கு வந்த இந்த வழிகள் எல்லாம் வெளியே இருந்து யார்கிட்டையும் வரல, உங்களுக்கு தெரியாமலும் வரல. உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி, குழந்தைகள், உடன்பிறப்புகள், இது மாதிரி யார்கிட்டையெல்லாம் நீங்க அன்பை கொடுத்தீங்களோ அவங்கனாலேயே உங்களுக்கு இத்தனை பிரச்சனைகளும் வந்துருச்சு. சில சூழ்நிலைகள் எல்லாம் அவங்களோட உங்களுக்கு பொருந்தி போக முடியல, அதனால தான் பிரச்சனை அதிகமாயிட்டே இருக்கு.
எங்கிருந்து தான் உங்களுக்கு இவ்வளவு கோபம் வருதுன்னு தெரியாது. என்ன பேசுகிறோம் என்ன செய்கிறோம் அப்படின்னு தெரியாமல் சில நேரங்களில் பேசக்கூடாத வார்த்தைகளை எல்லாம் பேசிடுறீங்க. இன்னும் சில உறவுகளை எல்லாம் பார்க்கவே கூடாது அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள ஒரு வெறுப்பு வந்துடும். நீங்களாவே அவங்ககிட்ட வெறுப்பை காட்டக்கூடாது, சாதாரணமாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சா கூட உங்களால் போலியாக நடிக்க தெரியாம இயல்பாகவும் இருக்க முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணமா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்க தப்பு செய்யும் போது அவங்க நீதிபதியாகவும் தாங்களே தப்பு செய்யும் போது வக்கீலாகவும் மாறக்கூடிய மனுஷங்க தான் உங்களை கூட சுத்திட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான மனுஷங்களை கூட வச்சுட்டு என்னைக்கும் உங்க வாழ்க்கையில நிம்மதியாகவும் இருக்க முடியாது, முன்னேறவும் முடியாதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் காதல்ல நீங்க உண்மையா இருந்தீங்க, நேர்மையா இருந்தீங்க, அவங்களுக்காகவே உங்க வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினைச்சிருந்திருப்பீங்க. எத்தனையோ முறை உங்களுக்குள்ள பிரிவுகள் வந்தும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம இருந்திருப்பீங்க. இன்னும் சில காலகட்டங்களை நீங்க கடந்து வந்தீங்கன்னா உங்களுடைய காதல் உங்களுக்கு ஜெயிக்கும். அதுக்காக அவசரப்பட்டு நீங்க எந்த ஒரு முடிவுகளையும் எடுக்காம காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கான நல்ல பதில் கிடைக்குங்க. குடும்ப வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு புதிய புதிய பொறுப்புகள் எல்லாம் வந்ததால அதை சமாளிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்பவே வேகமா போயிட்டு இருக்கிற மாதிரி உங்க மனசுக்குள்ள தோணும். அதனாலேயே உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்க கவனிக்காம விட்டுட்டீங்க. ஒவ்வொரு நாளை தொடங்கும் போதும் இன்னைக்கு நமக்கு நல்ல காலம் வரும், இன்னைக்கு முடிஞ்சிரும், இன்னைக்கு நம்மளுடைய நிலைமை மாறும் அப்படின்னு தான் ஒவ்வொரு நாளையும் தொடங்கிட்டு இருக்கிறீங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த 11 மாசமா உங்களுக்கு நீங்க நினைச்சதுல பாதி அளவு கூட முழுசா நிறைவேறல. உங்க வாழ்க்கையே கனவு மாதிரி தான் போயிட்டு இருக்கு. வாழ்க்கையில ஒவ்வொரு தடவை தோல்வி அடையும் போதும் தடுமாறி கீழே விழும்போதும் உங்களுடைய மன கஷ்டத்தை வெளியில யார்ட்டையாவது சொல்லி அழுவணும் போல தோணும். ஆனாலும் பலவீனத்தை வெளியில சொல்லக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக உங்க மனசுக்குள்ளேயே நீங்க புழுங்கிட்டு இருந்தீங்க. ஒரு பிடிப்பே இல்லாம தான் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. இக்கட்டான சூழ்நிலையில நீங்க தவிக்கும் போது யாராவது எனக்கு ஒரு சின்ன உதவி செய்ய மாட்டாங்களா, நம்பிக்கை கொடுக்கிற மாதிரி பேசிட மாட்டாங்களா, ஆறுதலாக எனக்கு இருந்து தைரியம் தர மாட்டாங்களா அப்படின்னு தவிச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய அனைத்து கேள்விகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் தீர்வாகவும் பதிலாகவும் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு நல்ல விதமாக மாறப்போகுது. இதுவரைக்கும் உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களில் தடைகள் ஏற்பட்டு மன உளைச்சல்ல இருந்தீங்கன்னா அதுவெல்லாம் உங்களுக்கு அந்த தடைகள் எல்லாம் நீங்கி விரைவிலேயே திருமணம் கூடுவதற்கான வாய்ப்புகள் வரப்போகுது. உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரி அழகான நல்ல வருமானம் இருக்கக்கூடிய வாழ்க்கை துணை கிடைக்க போறாங்க. பள்ளி கல்லூரிகளில் படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய படிப்பில் அதிகமான கவனம் செலுத்துவாங்க. போட்டித் தேர்வுகள் மற்றும் கல்வி சார்ந்த செயல்பாடுகளில் அவங்களுக்கு ஆர்வத்தோட செயல்படுறதன் மூலமாக அதிக மதிப்பெண்கள் கிடைக்கும். தேர்வில் எல்லாத்துலேயும் வெற்றி பெறுவாங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 20 வயசுல இருந்தாலும் சரி, 60 வயசுல இருந்தாலும் சரி, சரியான நேரத்துக்கு சாப்பிடாம எதையோ ஒன்று நினச்சி மனசை வருத்திட்டு இருந்தீங்க. இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் இருக்கக்கூடிய பாரம் எல்லாம் குறைஞ்சு நிம்மதி கிடைக்க போகுது. ஆரோக்கியமான விஷயங்களை மட்டுமே செய்ய போறீங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கும் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கும் பல மடங்கு லாபம் கிடைக்க போகுது. மருந்து, ரசாயனம், உணவுப் பொருட்கள் தொழில் செய்கிறவங்களுக்கு கணிசமான லாபம் கிடைக்க போகுதுங்க.
அரசாங்க பதவியில் இருக்கிறவங்களுக்கு இதுவரைக்கும் அவங்க செய்யக்கூடிய வேலைகளில் ஒரு மன அழுத்தம் இருந்திருக்கும். பதவி உயர்வுகள் எல்லாம் தடைபட்டிருக்கும். இனி அந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாறி பணி செய்யக்கூடிய இடங்கள்ல மன நிம்மதி கிடைக்கும். எல்லா வேலையும் மன திருப்தியோட செஞ்சு முடிப்பீங்க. பதவி உயர்வுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்பத்தில் இதுவரைக்கும் சரியான புரிதல் இல்லாமல் போறது, பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, சொத்து தகராறு இதுவெல்லாம் இருந்திருக்கும். 2026 புத்தாண்டுல இதுவெல்லாம் உங்களுக்கு மாறப்போகுதுங்க. நீதிமன்றத்தில் வழக்குகள் இருந்தால் கூட அதுவெல்லாம் உங்களுக்கு சாதகமாக கிடைக்க போகுது. நீண்ட காலமாக பணம் வருவதில் உங்களுக்கு தடைகள் இருந்துட்டு இருந்துச்சு. அந்த தடைகள் எல்லாம் நீங்கி எதிர்பாராத உதவி மற்றும் உங்களுக்கு வரவேண்டிய பணம் நிச்சயமாக கிடைக்க போகுது. தொழிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்பிக்கையான வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. உண்மையான விசுவாசமான வேலையாட்கள் கிடைப்பாங்க. உங்களுடைய உற்பத்தி அதிகமாக போகுது. வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகும். புதிய புதிய கிளைகளை தொடங்குவதற்கும் உங்களுடைய பொருட்கள் தரவாகவும் இருக்கிறதுனால கூடுதலான விலை உங்கள் பொருட்களுக்கு கிடைக்கும். இதுவரைக்கும் பழைய வாகனங்களை நீங்கள் பயன்படுத்திட்டு இருந்திருப்பீங்க. இதற்கப்புறமா நீங்கள் புதுசாக வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு. இதுவரைக்கும் நீங்கள் சம்பாதிச்சதையெல்லாம் முதலீடு செஞ்சு பழக்கப்பட்டுட்டீங்க. முதன் முறையாக சேமிக்கணும் என்பதற்காகவே உங்களுக்கு பெரிய தொகை லாபமாக கிடைக்க போகுது. இதுக்கப்புறம் ஒவ்வொரு மாதமும் உங்களுடைய சேமிப்புக்கு ஒரு தொகை உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் வந்துட்டே இருக்க போகுது. உங்களுக்கான இந்த பலன்கள் எல்லாம் சிறப்பாக கிடைக்கணும், தொடர்ந்து கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுடைய கர்ம வினைகள் எல்லாம் தீரணும். கர்ம வினைகள் தீர்வதற்கு நீங்கள் தான தர்மங்களை செய்யணும். அதனால உங்களுக்கு வரக்கூடிய வருமானம் 10,000 ரூபாயாக இருந்தாலும் சரி, 1,00,000 ரூபாயாக இருந்தாலும் சரி, நீங்கள் சம்பாதிச்ச பணத்தில் ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யறதுக்கும் அன்னதானம் கொடுக்கறதுக்கும் ஒரு பகுதியை ஒதுக்குனீங்கன்னா உங்களுக்கான நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கும். பணம் எப்போ உங்ககிட்ட வந்தாலும் சரி, அல்லது உங்ககிட்ட இருந்து மற்றவங்களுக்கு போனாலும் சரி, நீங்கள் அதற்கு நன்றி உணர்வோட இருக்கணும். இது வரைக்கும் என்கிட்ட இருக்கக்கூடிய பணம் எனக்கு பத்தலை அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் வச்சுருந்தீங்கன்னா அதை உடனே மாற்றுங்க. எதிர்மறையான எண்ணங்கள் வச்சிருக்கிறவங்கள்ட்ட பணம் என்னைக்கும் தங்காது அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நிலையில நான் இல்லை, எனக்கு யாராவது உதவி செய்வாங்களா அப்படின்னு என்னைக்கும் எதிர்பார்த்துட்டு இருக்காதீங்க. எப்பெல்லாம் பணத்தை பற்றி பற்றாக்குறையான மனநிலை இருக்கோ அப்பெல்லாம் உங்களுக்கு கஷ்டங்கள் வரும். அதனால தான் பார்த்தீங்கன்னா என்கிட்ட இதுக்கெல்லாம் பணம் இல்லை, நான் சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு என்றைக்குமே சொல்லாதீங்க. உங்களுக்கான கிரக நிலைகள் எல்லாம் சாதகமாக இருக்கும்போது உங்களுக்கான வருமானம், தொழில், வேலை வாய்ப்பு எல்லாமே கிடைக்க போகுது. அதை வச்சு நீங்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும். இதுவெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்குமா அப்படின்னு என்னைக்குமே கேள்விக்குறியோடு இருக்காதீங்க. முழுசா நம்புங்க. சத்தியம் சொல்றேன். கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பொழுது வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை தடுக்கிறதுக்கும் கெடுக்கிறதுக்கும் சில நேரங்கள் கெட்டதா அமையும். சில மனிதர்கள் கூடவே இருந்துட்டு உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை தட்டி பறிப்பாங்க. தெரிஞ்ச சில பேர் துரோகங்களை செய்வாங்க. இன்னும் சில நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா உங்க மனசுக்குள்ள நெகட்டிவான எண்ணங்கள் வந்து இதுவெல்லாம் எனக்கு செட் ஆகாது, இது என்னால் செய்ய முடியாது, இது எனக்கு நடக்காது அப்படின்னு நீங்களே எல்லா வாய்ப்புகளையும் தவற விட்டுருவீங்க. அதனால தான் இது வரைக்கும் கைக்கு எட்டினதெல்லாம் உங்களுக்கு வாய்க்கு எட்டாமல் போயிடுச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் பாசிட்டிவாக இருந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திட்டீங்கன்னா நீங்கள் ராஜாவாக இருக்க போகிறீங்க. 2026ஆம் ஆண்டில் நீங்கள் ஒரு புது மனுஷனாக வாழ போகிறீங்க. உங்களுடைய கடமையை எப்பவும் போல செஞ்சுட்டு வாங்க. மீதி எல்லாத்தையும் உங்களுடைய குலதெய்வமும் கிரகங்களும் பார்த்துக்குவாங்க. வேகமான முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டமும் வரக்கூடிய உங்கள் வாழ்க்கையில விவேகமாக நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய சந்தோஷமும் மன நிம்மதியும் உடல் ஆரோக்கியமும் என்னைக்குமே நீண்ட நாட்களுக்கு நினைச்சிருக்கும். இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில தோல்விகள் வந்திருக்கலாம், ஏமாற்றங்கள் வந்திருக்கலாம், கஷ்டங்கள் வந்திருக்கலாம். அதையெல்லாம் ஒரு அனுபவ பாடமாக எடுத்துக்கிட்டு நம்பிக்கையோட இந்த வாழ்க்கையை ஆரம்பிங்க. நல்லது நடக்கும், நீங்க ஜெயிக்க போறீங்க. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு.